இலைகள் உதிர்வதால் மரங்கள் வாடுவதில்லை, மீண்டும் புதிய இலைகளை தோற்றுவிக்கும். முயற்சி செய்து கொண்டே இரு, ஒரு நாள் தோல்வி தோற்றுப்போகும் உன் முயற்சியிடம். வெற்றியை விரும்பினால் தடைகளை உடைத்துச் செல், நம்பிக்கையை விதைத்துச் செல். சவால்கள் மேல் சவாரி செய்வதே வெற்றிக்கு வழி. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன் மகுடமாகும். ஒன்றை வெல்வதற்கு நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை போரிட வேண்டியிருக்கும். நீ அடைய வேண்டிய இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு. அன்றாட வாழ்வின் சாதாரண விஷயங்களையும் அசாதாரண முறையில் செய்யும்போது உலகின் கவனத்தை தன் மீது திருப்ப முடியும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். உன்னை தவிர நீ வெற்றியடைவதை வேறு யாராலும் தடுக்க முடியாது. தயக்கத்தையும் பயத்தையும் தூக்கி போடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில். வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வியடைந்த பிறகும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்வதே. நீ எந்தவிதமான உலகத்தை பார்க்க விரும்புகிறாயோ அதுபோலவே நீ மாறு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். கடக்கப் போகும் வெறும் பாதையைக் கண்டு வியக்கும்போது கடந்து வந்த பெரும் பாதையை நினைத்து பாருங்கள். ஊக்கமும் உறுதியும் உள்ள ஒருவரால் தான் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். தயங்குபவர்கள் கைத்தட்டுகிறார்கள், துணிந்தவர்கள் கைத்தட்டல் பெறுகிறார்கள். நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உன் கைதொடும் தூரம்தான். தோல்வி எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும், தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன் தாரக மந்திரமாக இருந்தால். நேற்றைய உங்களையும் இன்றைய உங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். வெற்றிக்கு தான் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லை? முயற்சித்து கொண்டே இரு, உன் லட்சியத்தை அடையும் வரை. உன் வெற்றிக்கு வழி உன்னுடைய முயற்சியில்தான் உள்ளது, பிறரிடம் எதிர்பார்க்காதே. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக எழுகிறது. மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, முயற்சிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றது. முயற்சி இருந்தால் நாம் செல்லும் பாதை எல்லாம் வெல்லும் பாதைதான். பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்தால்தான் வெற்றி. பயிற்சி செய்து முயற்சி செய், வெற்றி உனதே. எப்போதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே.
தேவைப்படும்போது நீ தேடப்படுவாய், அதுவரை அமைதியாய் இரு. உறுதியான முடிவும் முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர் வெற்றி. உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும்? எப்போதும் தோல்வி அச்சத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை எதிர்கொள்வதே மேல். மதிகொண்டு முயற்சித்தால் விதி என்று ஏதுமில்லை இங்கு. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று உங்கள் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. சாயலில் வெற்றி பெறுவதை விட அசல் தோற்றத்தில் தோல்வியடைவது நல்லது. எதிரி இல்லை என்றால் இன்னும் நீ இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம், வெற்றி நமதே. முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள், தோல்வியை வென்றுவிடலாம் முயற்சியால். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள், சிதைந்து போக மாட்டீர்கள். ஒரு நாள் விடியுமென காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய், வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம்.
நன்றி, வணக்கம். Please subscribe.